அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. பொதிகை வேந்தே போற்றி, பொதிகை அரசே போற்றி, பொதிகை ராஜா போற்றி, பொதிகை தலைவா போற்றி, பொதிகையாய் அமர்ந்தவனே போற்றி, பொதிகை எல்லை கண்டவனே பொதுக்கி போற்றி, பொதிகையை மகா சபையாய் மகா பிரபஞ்ச சபையாய் வடிவமைத்து அமர்ந்த அகத்தியத்தை ஜெகத்தியமாய் அமர்ந்தவனை, ஜெகதீசனாய் அமர்ந்தவனை, அகதீசனை, ஆசானை, அப்பனை, ஐயனை வருக வருக என உயர்நூல் பெற்று கொடுத்தவனை, உன்னத நிலை அருளி நின்றவனை, அமர வைத்தவனை, குகனை, சிவனை, சிவமகா வாலை சித்தனை, சீர்மிகுந்த பாரத நிலை எங்கும் பரவச் செய்கின்ற அகத்தியத்தை பரவவிட்டு, சிவத்தை பரவவிட்டு சிவமகா பெரும் பிரபஞ்சத்தை அமைக்க இருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீசனாய் அமர்ந்தவனே வருக, அகதீசனே ஆச ஆசானை அப்பனே ஐயனே வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் கண்டிருக்க, மகா முனிகளெல்லாம் அமர்ந்திருக்க, புண்ணிய நதிகளெல்லாம் உள்வர புனிதனே புண்ணிய சீலனே வருக வருக என அகத்தியத்தை பணிந்து நிற்கிறோம், அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னதமான உயர் நாமம், உயர் சபை சீடர்களின் இல்லமெதும் ஓயாது ஒலிக்கின்ற ஒலி ஓசையிலே இருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருக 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 என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையின் சொரூபனாக, ஆற்றலின் வடிவமாக, அருள் தன்மை நிலைதனை தன் உருவ நிலையாய் கொண்டவன் ஒன்றுமில்லா நிலைதனில் உலகை அறியச் செய்யும் ஆற்றல் கண்ட பூஜ்ய நிலைதனில் ராஜ்யம் ஆளும் தன்மைதனை வழங்கி அமர்ந்த சபைதனிலே, அவன் அமர்ந்த சபைதனிலே, ஐயனவன் அமர்ந்த சபைதனிலே ஐயன் திருவடியையும் அம்மையின் திருவடியையும் வணங்கி வந்து அமர்ந்தோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட கன்னிமூல ஆனைமுகன் அமர்ந்திருக்கும் அற்புதமான திருச்சபைதனில் ஏற்றமுடன் அவனிலை உயர்நிலை அல்ல அகத்திய நிலையே பெருமகா நிலை என்று அவன் உரைக்க, இவன் உரைத்த உரைக்கீற்று உண்மை என்று சிவம் அக்கூற்றை ஏற்று நிற்க, அக்கூற்றை ஏற்று நிற்கின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை கொண்ட ஆசானாம், உன்னத சபை கண்ட ஆசானாம், ஆசான் என்னும் நிலைக்குரிய அர்த்த நிலைகளை தன்னகம் தாங்கி நிற்கும், அகத்திற்குள் தன்னகத்தை தாங்கி நிற்கும் அற்புத நிலை கொண்டவனே சிவமகா வாலை சித்தனே வாழ்த்த வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமை வாழ்த்தும் நிலைக்குள் இருந்து உலகோரை வாழ்த்துகின்ற அற்புத நிலை என்று சிவம் உரைத்த அக்கூற்றை உண்மை கூற்றாய் யாம் யாவருக்கும் ஆசி வழங்கி வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்வாசி பெருநாளாம் நற்கதி மோட்சகதி அடைகின்ற ஆன்மாக்கள் வரிசை கோர்த்து வந்து நிற்கின்ற சிவகூரை தலமதிலே அவர்களுக்கெல்லாம் கதிமோட்ச நிலைதனை சூட்சமமாய் சிவம் வழங்கிக் கொண்டிருக்க, அச்சிவத்தை தன்னகம் தாங்கிக் கொண்டிருக்க சிவமகா வாலைச்சித்தனின் அருளுரை இவ்வுலகை ஆள்கின்ற அற்புத நிலை இச்சபை என்ற நிலைதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் விளக்கிக் கொண்டிருக்க, இவ்விலங்கு நிலைகளெல்லாம் சூட்சமமாய் நிகழ்ந்து கொண்டிருக்க அச்சூட்சம நூலுக்குள் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகை ஆளும் ஆயுதம் எது? உலகை வெல்லும் ஆயுதம் எது? உலகில் ஒற்றை ஆயுதமே வெல்ல முடியும், அவ்வாயுதம் எது? மூன்றெழுத்து ஆயுதம் அது எது என்று உரை. அன்பு என்ற ஒற்றை ஆயுதத்தினை தன்னகம் தாங்கி நிற்கும் ஆற்றல் கொண்ட அகத்தியமாய் தாங்கி நிற்கும் சித்தனே வாழ்த்துகின்றோம் இச்சபையை அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொன்றே உலகாளும் ஆயுதம், உலகில் இருக்கும் வினைகளை வேறிருக்கும் ஆயுதம். அவ்வாயுதம் அவரவர் கரங்களில் அவரவர் ஆன்மாவில் கலந்திருக்க அவ்வாயுதத்தை தேடி அலையும் தன்மை ஏன் என்று இத்தகைய சபை மூலம் விலங்கு நிலை கொண்டு விளக்கும் சித்தனே விளக்க வந்தோம் இச்சபை பற்றி அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சச்சங்க நிகழ்வுகளிலும் அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். இறை இறைக்க இறைக்க உரைக்கின்றார்கள். இறை சித்தனும் இறைக்க இறைக்க உரைத்துக் கொண்டிருக்கின்றான். சித்தர்கள் கூக்குரல் இடுகின்றார்கள். ஆதி நிலையிலிருந்து சிவம் தோன்றிய கால நிலையிலிருந்து சிவம் எந்நிலையில் தோன்றியது, எவ்வாறு தோன்றியது என்ற ஆராய்தல் நிலைக்குள் செல்லாது தோற்றுவித்தவன் அவன் எதற்காக எப்பணிக்காக என்னும் நிலைதனை ஆராய்ந்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அற்புதமாய் அவன் ஆன்ம நிலைக்குள் அன்பு குடியிருப்பதை உணர்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுணர் நிலைதனை உணருங்கள் என்று உரைக்க உரைக்க இறைக்க இறைக்க ஒவ்வொரு உரையும் உரைக்க உரைக்க இச்சபையிலிருந்து ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து சித்தர்கள் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அகத்தீசாய நமக.
சித்தர்களின் வடிவமாய் சிவசபை ஆசான் என்னும் நிலைக்குள்ளிருந்து உரைக்கின்றார்கள் யாவருக்கும். அந்நிலைதனை உணர்வோர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள் கலியுகமதில் தர்ம யுகத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் கலியுகத்தில் வாழ்ந்து வந்த பொழுதும் தன்னிச்சையாக தன்னிகரில்லா ஆற்றல் கொண்ட ஞான நிலையோடு பயணிக்கின்றார்கள் சிவசபையின் ஆற்றல் அருள் வளையத்தோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையின் ஆற்றல் அருள் வளையம் எங்கிருந்து வருகின்றது? சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்கின்ற பொழுது அருள் வளையம் சூழ்கின்றது சூட்சமமாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் அருள் வளையத்தில் உள்ளிருக்கும் சீடர்களே அருள் வளையத்தின் சூத்திரதாரியாய் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துகின்றோம் அகத்தியன், வரவேற்கின்றோம். குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான தலமதிற்கு யாம் அகத்தியன் வரவேற்கின்றோம் சீடர்களை.
ஓம் அகத்தீசாய நமக.
வாருங்கள், அன்பு சாம்ராஜ்யத்தில் கலந்து அமர்ந்து சித்தர்கள் ஆற்றுகின்ற உரையாடல்களை கேளுங்கள். கலியுகமதிலே தர்மயுகத்தில் அமர்ந்திருந்தென்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகூரை தலம் திருக்கைலாய கூரை என்று உரைத்தான் சித்தன் அகத்தியன் உரைக்கின்றோம். எம் சீடன் சென்று அமர்கின்ற தலமெல்லாம் தர்ம யுகம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனோடு சீடர்கள் சென்று அமர்கின்ற தலமெல்லாம் தர்மயுகமே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் திருநாவிலிருந்து அவள் திருநாவிலிருந்து இரு பாலர்களும் சீடர்களாக வலம் வருகின்ற அற்புதமான இத்திருச்சபைதனிலே ஒரு வினா தொடுத்து பாருங்கள், உண்மை ஞானத்தை உணரலாம் எம் சீடன் திருவாயிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் உரைக்கா ஞானம், உயர் ஞானம், ஒற்றை விடையில் பதிலடி கிடைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆடம்பர படாடோப ஆலயங்கள் எல்லாம் அமர்ந்திருந்து அரசாளுகின்ற தன்மைதனை தன்னகம் வைத்திருந்து வலம் வருகின்ற ஆன்மீக போர்வைக்குள் அமர்ந்திருக்கும் புலிகளே அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக எப்போர்வையும் இல்லாது சிவமகா வாலை சித்த போர்வை என்னும் அற்புதமான அத்தகைய நிழலுக்குள் இளைப்பாறுகின்ற சீடர்கள் எங்கெங்கு வலம் வருகின்றார்களோ அங்கெல்லாம் இருக்கும் போலி ஆன்மீக நிலைகள் வேறிருக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக, நிதர்சனமாக, சத்தியமாக சத்தியம் உரைப்பதற்கு சாத்திய தலம் ஒன்று இருக்குமெனில் அது எம் தலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்தியம் என்னும் வார்த்தையை உரைப்பதற்கு, அதனை உபயோகப்படுத்துவதற்கு ஒரு நிலை வேண்டும், ஒரு தகுதி வேண்டும். அத்தகுதியை பெற வைக்கும் தலம், அத்தகுதியை தாரை வார்க்கும் தலம் எம் கொற்றலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தலமதிலிருந்து செல்கின்ற சீடர்கள் யாவரும் அற்புதமாக தைரியமாக ஏற்றம் கொண்டு கலியுகத்தில் இருக்கும் அத்துணை சாடல்களும் சாடா நிலைதனிலே ஆற்றல் கொண்டு பயணிக்கின்றார்கள் எவ்வேளைதனிலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலையும் அவர்களை சாட இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா
எவ்வினையும் அவர்களை அண்ட இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்கு தெரியும், இவ்விடத்தில் எத்தனை நாளிகை அமரலாம், இவ்விடத்தில் எத்தனை நாளிகை உரையாடலாம், இவனிடத்தில் எத்தனை நாளிகை உரையாடலாம், இவனிடத்தில் உரையாடலாமா கூடாதா என்கின்ற ஆற்றல் தனை உள்ளூர ஆன்மீக ஞானத்தை கற்றுக்கொண்ட சீடர்கள் தாம் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை வளம் வரும் சபைதனிலிருந்து ஏற்றமுறை அகத்தியன் உரைக்கும் உரைகளை கேட்கின்ற பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இவ்வுரை கேட்கின்ற சீடர்களே மானிடர்கள் யாவரும் அற்புதமாக வளம் வருகின்றார்கள், இவ்வுரையோடு வளம் வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரைதனை உரையாய் இட்டு கலியுகமதில் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவமகா வாலை சித்தனுடைய ஞான உரை உரை, அது அகத்தியனுடைய சித்த உரை உரை, அது சிவனுடைய சித்த உரை உரை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ் ஆயுதத்திற்கு உரை வேண்டும், எவ்வாயுதத்திற்கு உரை வேண்டும்? ஆபத்திருக்கின்ற ஆயுதத்திற்கு தான் உரை வேண்டும். எம் ஆயுதத்தால் ஆபத்தில்லை, உயர்வு நிச்சயம், உச்சநிலை நிச்சயம், ஞான நிலையில் உயர்வது நிச்சயம். அவ்வாயுதம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்கு ஒரு உரை வேண்டும். அது எவ்வுரை? சிவமகா சூட்சம நூலுக்கு ஒரு உரை வேண்டும். அது எவ்வுரை? சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றலே உரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுரைக்குள் இருக்கும் ஆற்றல் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சமன் நூல் எப்பொழுதும் தவறிழைப்பதில்லை. அவ்வுரைக்குள் இருக்கும் சீடன் எப்பொழுதும் தவறிழைப்பதில்லை, தவறை நோக்கி செல்வதில்லை, ஞானம் தவிர வேற்று மார்க்கத்திற்கு செல்வதில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் வழிபாடு நிலையான பொழுதும் அவ்வழிபாட்டு நிலைக்குள் இருக்கும் ஒற்றை நிலையது அன்பு என்னும் ஆற்றல். அவ்வாற்றல் தன்னை தன்னகம் கொண்டிருக்கும் எத்தகைய மானிடனும் நிச்சயமாக அவன் சிவ உரைக்குள் தான் இருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் எத்தகைய கட்டிடங்களுக்குள் இருந்த பொழுதும், எத்தகைய வர்ண பூச்சுக்களுக்குள் இருந்த பொழுதும், எத்தகைய நாமத்தை உரைத்த பொழுதும் அந்நாமமெல்லாம் ஒற்றை நாமத்தில் அடக்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எம் ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவநாமத்திற்குள் அத்துணை நாமமும் அடக்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமம் உரைப்போனுக்குள் இருந்து எழுவது, பேராற்றல், அவ்வாற்றலே அகத்தியம் என்னும் அற்புதமான ஆற்றல். அகத்தியத்தை சுமந்திருக்கும் சபைதனிலிருந்து ஊற்று பெருக்காய் எடுக்கின்ற ஆற்றலே ஆதி கைலாய சிவசூட்சமன் நூல் தாங்கும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரைதான் அகத்தியன் போன்ற சித்தர்கள் உரை. இவ்வுரை போல் எங்கும் உரை காண இயலா நிலைதனில் சித்தன் உரைக்கின்றவாறு இவ்வுரை போல் எங்கும் உரைகாண இயலா நிலைதனில் காண வாருங்கள் உயர்வான சித்த சிவ உரையை குற்றால தலத்திற்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் நிச்சயம் உண்டு. எப்பொழுது ஏற்றம் வரும்?
இரக்கம்.
இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும். நீர் இறங்க இறங்க அற்புதமான ஏற்ற நிலை கொண்ட ஆற்றல் அது உன்மேல் விழுகின்ற பொழுது அவ்வாற்றல் எவ்வாற்றல்? தென்பொதிகை மலை சாரல் ஞான ஆற்றல் உன்மேல் விழ காத்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுடைய அற்புதமான சந்தனமலை சாரல் அங்கு பொழிய இருக்கின்றது. ஏற்றம் கொண்ட நல் நறுமண நிலைகள் அங்கு பரவ இருக்கின்றது. வந்த அமர்வோர்கள் உணர்வார்கள் அகத்தியத்தை. சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலையின் மூலமாக அகத்தியத்தை உணர்வார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு செல்கின்ற சகடைகள் எல்லாம் ஆற்றல் கொண்ட அருள் வளையமிட்டு காக்கப்படுகின்றன ஒவ்வொரு சித்த சிவகணங்களின் மூலமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உங்களோடு வருகின்ற சகடைகளில் வருபவர்கள் சீடர்கள் கூட்டங்களோடு சிவசோலையில் இருக்கும் பாம்பாட்டி சித்தன் படையெடுத்து அத்துணை சித்த கணங்களையும் ஒன்றாக அனுப்பி வைக்கிறான் குற்றால தளம் நோக்கி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றாக வருகின்றான், ஆற்றல் கொண்டு படையெடுத்து வருகின்றார்கள் சித்தகணங்கள் எல்லாம் சிவசோலையிலிருந்து. வண்டல்வனம் பெருநகராக ஏற்றம் கொண்டு வலம் வருகின்ற அற்புதமான வேலைதனிலே வலம் வர இருக்கின்ற அத்துணை கணங்களும் இன்று வலம் வருகின்ற அத்துணை கணங்களும் ஒன்றாய் படையெடுத்து வந்து தயார் நிலையில் அமர்ந்திருக்கின்றன சிவசோலையின் திருவாயிலில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்து புறப்படுகின்ற அத்துணை கணங்களுக்கும் காவலாக அவர்களை வரவேற்பதற்கு எத்தகைய ஆற்றல் உள்ளதெனில், ஆற்றல் கொண்டு அங்கு அமர்ந்திருக்கும் உலகளந்த நாயகன், ஏற்றம் கொண்ட அற்புதமான அத்தகைய நாயகன் வந்து அமர்ந்திருக்கின்றான். உலகம்மையும் உலகளந்தவனும் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். இங்கு அங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை கணங்களும் சிவசித்த கணங்கள் எல்லாம் சிவசபையை நோக்கி வந்து படையெடுத்து வந்து அமர்ந்திருக்கின்றன, அழைத்து செல்வதற்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் தலைமையில் செல்கின்ற அற்புதமான பேராற்றல் கொண்ட பெரும் சித்தர் படை பறைசாற்று நிலை சாதன அத்தகைய நிலையோடு, சாதன நிலையோடு, பறைசாற்று நிலை சகடை நிலையோடு செல்கின்ற ஏற்றம் கொண்ட அப்பயண நிலைக்கு அருட்காவலாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை தவழும் அற்புதமான பெருமகா சபைதனிலே ஏற்றம் கொண்ட வாசி பெருநாள் கண்டு அற்புத பிரம்ம முகூர்த்த வேலைதனிலிருந்து துவங்கி ஏற்றம் கொண்ட பூஜை, நற்பூஜை, அபிடேக நைவேத்திய நிகழ்வு, தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் இச்சபை பற்றிய வினா நிலைகளிலிருந்து விடைநிலையாய் மாறி நிற்கின்ற பொழுது அற்புத அருள் விடை கிட்டும் இச்சற்சங்க நிகழ்வில் என்று அகத்தியன் உரைத்து ஆள் நிலை கொண்ட தவநிலைக்குள் சென்ற பொழுதும் ஆழ்நிலை கொண்ட தவநிலைக்குள் சென்ற பொழுதும் ஆற்றலது தவறா ஆற்றலது பிசகா நிலைதனில் ஆதிசிவ சூட்சம நூல் மிளிரும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். ஆசி வழங்கி சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.